எங்க இருந்து ஐயா வரீங்க?
பெங்களூர்ல இருந்தும்மா.
எங்க என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க?
கால் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. அது காமிக்கிறதுக்காக சாமியில் யூடியூப்ல பார்த்தோம். இந்த யூடியூப்ல பார்த்துட்டு வந்தோம்.
எத்தனை வருஷமா இருக்கு உங்களுக்கு வலி?
அஞ்சு நாலு வருஷமா ஆகுதும்மா. நாலு மூணு வருஷமா ஆகுதும்மா.
இப்ப ஐயா கிட்ட மாதிரி பரவாயில்லையா?
ஆ, கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சுமா கொஞ்சம். அதாவது முழுசா ரிலீஃப் ஆகல, ஏதோ அது முன்ன ஸ்டார்டிங் ஆச்சு இல்லையா, அந்த நோவு மரத்து போன மாதிரி அந்த மாதிரி இருக்குது இப்போ.
இப்ப பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ನನಗೆ ಕಾಲು ನೋವು ತುಂಬ, ಮಂಡಿ ನೋವು ಜಾಸ್ತಿ ಇತ್ತು. ಅಯ್ಯ ಹತ್ರ ಬಂದಮೇಲೆ ಅವರು ಎಣ್ಣೆ ಎಲ್ಲ ಹಾಕಿ ಎಲ್ಲ ಉಜ್ಜಿದ ಮೇಲೆ ಈಗ ಪರವಾಗಿಲ್ಲ.
மூணு மாசமா இருந்துச்சு. அதனால இந்த காது கூட ச- கொஞ்சம் எஃபெக்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஐயா சொன்னார். உண்மைதான். காது இந்த பிரெயின் கூட கொஞ்சம் எஃபெக்ட் இருந்துச்சு. இது உண்மைதான். இப்போ வலி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
எத்தனை வருஷம்?
உட்காந்துருக்கும் போது பயங்கர வலியில தான் உட்காந்துருந்தேன். இப்போ ஐயா பண்ணும்போது எனக்கு சரியாயிடுச்சு.